நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு வே. மதிமாறன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம்.
ஆமாம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு புறப்பட்டிருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி. மேட்டுப்பாளையத்திலிருந்து தன்னுடைய பயணத்தினை தொடங்கி கோவையில் முடிச்சிருக்காரு. இந்த பயணத்தை பார்த்து ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்திருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்.
அந்த பேரணியில், அந்த பயணத்தில் பாஜக தலைவர்களும் கலந்து கொண்டாங்க, அவங்களும் பேசினாங்க. இது இயற்கையாக அமைந்த கூட்டணி, திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றிணைந்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர் இந்த பயணம் போகிறதுக்கு முன்னால் ஒரு 4 நாளோ 5 நாளைக்கு முன்னாலே ஒன்று சொன்னார். இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி வேற, இனிமே பார்க்க பழனிசாமி வேறன்னு ஒரு வசனம் சொல்லியிருந்தார். அப்போ கூட நான் எழுதியிருந்தேன். இப்போ இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி சரியில்லாதவரா? முதலமைச்சராக இருந்திருக்கிறீங்க, ஒரு கட்சியை நடத்திருக்கிறீங்க, நீங்கள் சரியில்லாத நபருங்கிறத நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி வேறன்னா அவருக்கே அது பிடிக்கல. இது வரைக்கும் இந்த பழனிசாமி ரொம்ப மொக்கையாக இருக்கிறாரு, ஆட்சி சரியில்லை, கட்சியை ஒழுங்காக நடத்தலை, இனிமே பார்க்குற பழனிசாமி தான் பில்டப்பாக இருக்கிறாருன்னு ஒரு அர்த்தமாகுது.
இல்லை, தொடர் தோல்வியில சந்திக்கிறாங்க.
அப்படி இல்லை வேற மாற்றம் வருதுன்னா, இது வரைக்கும் பார்த்த பழனிசாமி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டையிலே இருந்தார், இனிமே வர பழனிசாமி கோட் சூட் போடுவார் போல தெரியுது அப்படின்னு எழுதியிருந்தேன்.
இனிமே
நான் சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்னைக்கு நடைப்பயணத்தில் அவர் பேண்ட் சட்டை, ஒயிட் அண்ட் ஒயிட் பேண்ட் சட்டை போட்டு நடந்திருக்கிறார். ஒரு லூஸான சட்டையும் ஒரு லூஸான பேண்ட்டும் லூஸு, சட்டையும் லூஸு, ரெண்டு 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 ஒன்று மூணு லூஸுங்கிற மாதிரி போட்டு நடந்திருக்கிறாரு. அப்போ இந்த மாற்றம் அவர்கிட்ட நடக்குதுன்னா உடையில் ஏதோ ஒரு மாற்றம் நடத்தணுங்கிறதுல அவரோட உடையில, அந்த ஊர்வலம் போகிற வண்டியில, நீங்கள் சொன்னீங்கல்ல புரட்சி தமிழன்னு சொன்னீங்கல்ல, புரட்சி தமிழன் சொல்லும் போதே உங்களுக்கு சிரிப்பு வந்தது இல்லை, அதுதான் அவருக்கு அது சிங்க் ஆக மாட்டேங்குது இல்லை. புரட்சி தமிழன் அவரை சொன்னார்னா உங்களுக்கே நீங்கள் ஒரு நடுநிலையாக இருந்து பேசும்போது சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, எனக்கு சிரிப்பு வருதுன்னா அது மாதிரி.
இல்ல, அதெல்லாம் தாண்டி மக்களை சந்திக்கிறாரு. இது ஒரு அரசியல் பயணம், தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க.
அதாங்க, அதான் மக்களை சந்திக்கிறாருன்னு ஆரம்பிக்கிறது கொங்கு மண்டலம், அங்கே தான் நம்ம பலமாக இருக்கிறோம், போன முறை நம்ம அங்கே தான் ஓட்டு வாங்கினோம், அங்கேருந்து ஆரம்பிக்கலான்னு தான் போயிருக்காரு. மேட்டுப்பாளையத்தில் அதை துவங்கும் போது அங்கே பிளேடு போட்டிருக்காங்க, தேர்தல் நிதியை வசூல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 2,02,500 ரூபாய் யாரும் பிளேடு போட்டு கூட்டத்தில் அண்ணார் பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் தேர்தல் நிதியை அவனை வசூல் பண்ணியிருக்காங்கிறது அங்கே ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்து அது ஒரு கோமாளி கூத்து மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று, இவங்க வந்து முதல்ல பேசும்போது பாஜகவோடு எப்போதும் கூட்டணி வைக்க மாட்டேன், இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சீங்க, அப்படிலாம் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்லாம் பேசினாரு. ஏப்பா நீ கூட்டணியில் தான் இருக்கிற அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இல்லை இல்லை நாங்களாம் கிடையாது, கூட்டணியில் கிடையாது, நீங்கள் பாஜகவோட நீங்கள் இல்லையா, நாங்களாம் அப்படி கிடையாதுலாம் பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை போய் பார்த்துட்டு வந்தார். அவர் பேர் என்ன, அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார்.
அமித்ஷா
அப்போ பார்க்கும்போது அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு கூட்டணிக்காக எல்லாம் சொல்லும்போது, ஏன் அமித்ஷாவை நான் தமிழ்நாட்டு நலனுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. எல்லாமே பச்சை பச்சை பொய்யா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் சொல்றேன், பார்த்துட்டு வந்தேங்கிறாரு. அப்போ கூட்டணியிலே வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் தமிழ்நாட்டின் நலனுக்காக போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு, கூட்டணி வச்சுட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, கூட்டணியில வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம், இது வந்து என்ன வீழ்த்துவதற்காக என்ன கூட்டணின்னு சொல்றாரு சொன்னீங்களா,
திமுகவை வீழ்த்துவதற்கு இல்ல இல்ல, அது பாஜக தலைவர் சொல்றாங்க இயற்கையான கூட்டணி.
இயற்கையான கூட்டணின்னு சொல்றாங்க. அவரு என்ஜாய் பண்ணி சிரிக்கிறாங்கல்ல. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை சொன்னாலும் அது போன மாசம் பையங்களா, அது ஒரு மாசம் கூட இல்லை, அது நேத்துங்கிற மாதிரி தான் அவரோட.
இல்ல, இருக்கிற வாய்ப்பு என்னவோ, திமுகவை வீழ்த்துவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்தல என்ன தப்பு?
அதான் என்ன வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியலங்கிற. ஏன்னா அதனால தான் போன சட்டமன்ற தேர்தலில் தனித்தனியாக நின்னாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் நின்னாங்க, இதே மாதிரி நாடாளுமன்ற கூட்டணியில் நின்னாங்க, ஆட்சி இழந்துட்டாங்க.
நாடாளுமன்ற தேர்தல்
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நம்ம கூட்டணியில் நின்னா ஆட்சியை இழந்துட்டோம், அதனால நம்ம தனித்தனியாக நின்று கள்ள கூட்டணியாக வச்சுக்கிட்டு செயல்படுவோம், அப்போ வந்து முஸ்லீம் போகிற ஓட்டு, தலித் மக்கள் ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் நம்ம பெரும்பான்மையாக வாங்கலாங்கிறதுக்காக தனியாக நின்னாரு. தனியாக நின்னதுக்கு அப்புறம் இன்னும் டேமேஜ் ஆயிட்டாரு, அதிமுக டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு பிற்பாடு என்ன இருக்கிறாங்க, திருப்பி பழைய மாதிரி கூட்டணியாக நிற்கலான்னு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. என்ன ஆக்சுவலாக என்ன அவங்க யோசிக்க மறுக்கிறாங்க அப்படின்னா, யதார்த்தம் என்ன, உண்மை என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டு விஷயம். ஒன்று, 10 ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருந்துட்டு திரும்பி வரும்போது திமுக எதிர்கட்சியாக இருந்தது. அது 39 தொகுதிகளை ஜெயிச்சது, ஏறக்குறைய 40 தேனியும் ஜெயிச்ச மாதிரி தான். அது ஏதோ சீட்டு குலுக்கி போட்டு முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 40 தொகுதி ஏதோ ஏறக்குறைய ஜெயிச்சது. அப்பவே உங்க கதை முடிஞ்சு போச்சு. அதற்கு பிற்பாடு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி பிடிச்சாச்சு. அதுக்கு பிற்பாடு இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் மிக பெரும்பான்மையான அதே மாதிரி 40 சீட்டு ஜெயிச்சாச்சு. இப்ப நடுவில் நடந்த இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாவற்றிலும் தொடர்ந்து திமுக 19ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நடைமுறை நீங்க ஒரு கணக்கு, நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து நான் வந்து திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன், அண்ணா திமுக எதிராக பேசுறலாம். மக்கள் மத்தியில் ஒரு நேர்மையான ஒரு கணக்கு எடுங்க. நீங்க உங்க கட்சிக்காரர்கள் மூலமாவோ உங்க மூலமாவோ ஒரு சென்சஸ் எடுத்து அதன் மூலமா நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க. உங்களோட செல்வாக்கு நிறைய குறைஞ்சிருக்குது. உங்க செல்வாக்கு 2019 இருந்ததை விடவும் இன்னைக்கு ரொம்ப மோசமா குறைஞ்சிருக்குது. திமுகவோட செல்வாக்கு 2019 இருந்ததை விடவும் பல மடங்கு கூடி இருக்கிறங்கிற நடைமுறை யதார்த்தத்தை இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அல்லது ஒருவேளை அது தெரிஞ்சதுனால தான் இவங்க ஏதாவது ஒரு கூட்டணியை வச்சாவது நம்ம ஜெயிச்சிடணுங்கிற ஒரு பதட்டம் அவங்க கிட்ட தெரியுது. அதனாலதான் என்ன பண்றாரு, வண்டியை போய் கட்டிட்டாரு, நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறேன், அதுக்கு போறேன், இதுக்கு போறேன்னு சொல்லி அவர் கிளம்பி போறதும் ஒன்றும் பெரிய கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. ரோட் ஷோ போயிருக்காரு, ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, ஏதோ வாக்கிங் போற மாதிரி தான் இருக்கு அவர் போறதுங்கிறது ஒன்று. ஆனா அவங்களுக்கு என்னென்ன அச்சம்னா, நாம வந்து இப்போ அவங்க வந்து ஆட்சியை திரும்பி பிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. திமுக வீழ்த்த முடியுங்கிற நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு இல்லை. ஆனா அண்ணா திமுக குறைந்தபட்ச சீட்டாவது வாங்கணுங்கிற ஒரு படபடப்பு அவங்க கிட்ட இருக்குது. அண்ணா திமுக கட்சிக்கு குறைந்தபட்ச ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தா உள்ள வர மாதிரியாவது ஒரு சீட்டாவது நமக்கு தேவைப்படணுங்கிற ஒரு பதட்டமாவது அவங்ககிட்ட இருக்குதே தவிர இருக்கிறதும் போயிடக்கூடாதுங்கிற அதுதாங்க அந்த பயம் இல்லாம அவருக்கு இருக்கிற பயத்துல தான் அவர் திரும்ப திரும்ப போறாரு.
இருக்கிறதும் போயிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்களா? ஸ்டாலின் தான் பயத்துல இருக்காருன்றாங்க.
ஏன் நீங்க தான் ஸ்டாலின் தான் பயத்துல இருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க, நீங்க தான் உங்களை செல்வாக்கு இருக்குல்ல, ஏன் இன்னும் எலெக்ஷன் தேதியில அறிவிக்கிறதுக்கு முன்னாலே தேர்தல் பிரச்சார பயணம் வண்டி எடுத்து நீங்க பப்பர்பான் கிளம்பிட்டீங்க?
இல்ல திமுக போயிட்டாங்களா ஓரணியில் தமிழ்நாடு.
திமுக வந்து எனக்கு தெரிந்து 7-8 வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே தான் நடக்குது, இன்னைக்கு நேற்று இல்ல. இது தேர்தல் அறிவிச்சதுனால கிடையாது. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயும் அதுக்கு முன்னால நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயும் அவங்களோட கட்சி ப்ராசஸே மக்களிடம் பேசுறதாங்க. ஏதாவது கலைஞர் அது இப்ப பண்றாங்க.
இல்ல இப்ப வீடு வீடா போய் பேசுறது.
அதுக்கு முன்னாலே நீங்க பாத்தீங்கன்னா கலைஞர் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான்காண்டு ஆட்சி சாதனைங்கிறது, இது எல்லாமே மக்கள்கிட்ட தன்னோட சாதனைகளையும் மற்ற பாஜக தமிழ்நாட்டுக்கு வச்சிக்கிற பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது புதுசு ஒன்றும் கிடையாது. மக்கள் மத்தியில் போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ரோட் ஷோ போறாரு, ரோட் ஷோ போற மக்களை போய் சந்திக்கிறாரு. அவரு தொண்டர்களை கூட்டு அறிவாலயத்தில் பார்க்குற அவங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கட்சி வேலை ரொம்ப நாளா நடக்குதாங்க. நீங்க தேர்தல் பிரச்சாரம் நடத்திக்கிட்டாலும் சரி, என்ன நடத்தாலும் சரி, தொண்டர்களோடும் மக்களோடும் கட்சி தலைவர்களும் மற்றவர்களும் போய் சேர்ந்து பேசுறதும், வெளியில் இருக்கிற ஆட்களை போய் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து திராவிட இயக்கம் குறித்து பேசுவதற்கான வேலைகளையும் இளைஞரணி செயலாளரும் சரி, இப்போ அவங்க திமுக தலைவரும் சரி, பயிற்சி பாசறை நடத்துறது 3-4 வருஷமா தொடர்ந்து வேலை நடந்துகிட்டு தாங்க இருக்குது. இது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது.
இல்ல அது கட்சி வேலை. ஆனா இப்ப தேர்தல் பிரச்சாரம்.
அதாங்க கட்சி வேலையே தேர்தல் பிரச்சாரமா தான். நான்லாம் கட்சி வேலையே தேர்தல் பிரச்சாரமா தான் பேசுவேன். பாஜக அரசுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களோடும் அதிமுக பாஜகவுக்கு கைகுலித்தனமாக இருந்து தமிழ்நாட்டை எப்படி சீரழித்தது, அந்த சீரழிவிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டோம். இந்த ஆட்சி வந்து அதை சொல்லுவேன், வழக்கமா சொல்றதுதான், இவர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்துக்குள் இந்தியாவின் சிறந்த முதல்வருக்கான விருதை வந்து வட இந்தியாவில வந்து இந்தியா டுடே பத்திரிகையில இருந்து கொடுத்தாங்க, பல்வேறு ஊடகங்கள்ல கொடுத்தாங்க. ரெண்டாவது இடம் பினராயி விஜய் கொடுத்தாங்க. அப்பவும் நான் மேடையில் சொன்னேன், பினராயி விஜயன் ரெண்டாவது இடம் வந்திருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கடந்த 5 ஆண்டுகள் அவரே இருந்தார். அதனால அவர் திரும்ப வர்றது ஏற்கனவே இருந்து திருப்பி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவர் கவர்மெண்ட் அவர் தொடர்ந்து நடத்தும் போது அவர் சிறப்பாக பண்ணிட முடியும். ஆனா கடந்த 10 ஆண்டுகள்ல இங்க தமிழ்நாட்டில் அதிமுக இருந்தது, 4 ஆண்டுகள் எடப்பாடி இருந்தாரு. மிக மோசமான பாஜகவுக்கு இணக்கமான பண்பாட்டு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தமிழ்நாட்டை சுரண்ட ஒரு அரசு, ஒண்ணுமே இல்லை. கொரோனா வர பாதிப்பு, கடுமையான கொரோனா பாதிப்பு, எதுவுமே இல்லாத சூழல்ல இவர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளார நம்பர் 1 வந்திருக்கிறாருங்கிறது இது சாதாரண விஷயம் இல்லை. இதோட வீச்சு இன்னும் போக போக கடுமையா இருக்குங்கிறத நாங்கள் அப்போதுல பேசுறோம்.
இல்ல திமுக வெற்றி அடைஞ்சிட்டே வரும், மறுபடியும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்றது ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
புதுசு ஒண்ணு கிடையாது. ஜனநாயகத்துக்கு நல்லது
இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகள் உள்ள வர முடியாது.
இல்லைங்க.
அது திமுக அதிமுக தான் இருக்கு ஃபீல்டு.
ஜனநாயகத்துக்கு நல்லது திமுக தோத்தா ஜனநாயகத்துக்கு நல்லதுங்கிறீங்களா? எனக்கு புரியல. திமுக தோத்தா ஜனநாயகத்துக்கு நல்லதுங்கிறீங்களா? ஜனநாயகத்துக்கு நல்லதா கெட்டதாங்கிறதா இருக்கிற அரசு சரியில்லாத போதுதான் அது குறித்து நீங்க பேசணும். ஏற்கனவே இருந்த அரசை விடவும் இந்த அரசு சிறப்பா செயல்படுது.
பெண்கள் பாதுகாப்பு வேணும், சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தானே இருக்கார்.
என்ன பாதுகாப்பு இல்லை, எதுவும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு எல்லா சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க. அதை தான் நான் வாதங்களையும் சொன்னேன். சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இவங்க சொல்றாங்கல்ல, அந்த சம்பவத்தெல்லாம் தேடி போய் விசாரிச்சா கைது பண்ணா அவங்களாம் அதிமுக பாஜக தான் இருக்கிறாங்க. எல்லா இன்னைக்கும் கைதான விஷயங்கள் இருக்கிறாங்க. அப்ப என்னன்னா இந்த அரசு வந்து போட்ட நலத்திட்டங்கள் இருக்குல்ல, நீங்க மகளிர் உரிமை தொகையாகட்டும், கட்டணமில்லா பேருந்தாகட்டும், காலை உணவு திட்டமாகட்டும், படிக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வந்து அரசு பள்ளியில் படிச்சாங்கன்னா கல்லூரி போனாங்கன்னா அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் பணம் கொடுக்கறதாகட்டும், அரசு பள்ளியிலிருந்து படித்துட்டு பொறியியல் கல்லூரியில் போய் சேர்ந்தாங்கன்னா படிக்கிற காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து முழு செலவையும் ஏற்றுக்கிறதாகட்டும், அப்புறம் நம்மை காக்கும் 48 விபத்துல ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் உடனடியாக சேர்த்தா அது காவேரியா அப்போலோ எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் செலவை 2 லட்சம் ரூபாய் அரசே ஏற்றுக்கணும்னு சொல்றதாகட்டும்னு இந்த திட்டங்கள் முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் இல்லை, மிடில் கிளாஸ்க்கு கீழே இருக்கிற மக்களுக்கு, எளிய மக்களுக்கு, கூலி தொழிலாளர் இருக்கிற பெண்களுக்கு ஆண்களுக்கும் அதிக பயனுள்ளதாக இருக்குது. நீங்க இந்த அரசு சிறப்பாக செயல்படுதா இல்லையாங்கிறத ரொம்ப கூலி வேலை போற மக்கள் இருக்கிறாங்களே, பெரும்பான்மையான பெண்களும் ஆண்களும், அந்த குடும்ப நிலையிலிருந்து யோசிச்சீங்கன்னா இது ஒரு பொற்கால ஆட்சியா அவங்க ஃபீல் பண்றாங்க. நீங்க அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்து பார்த்துக்கிட்டு, நீங்க அப்பர் மிடில் கிளாஸ்ல இருந்து பார்க்கும்போது நீங்க அரசுக்கு எதிராக பேசலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் திட்டம் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. நீங்க மாசம் உங்க குடும்பத்துல நீங்க 2 லட்சம் சம்பாதிக்கலாம், உங்க வீட்டுல உங்க ஒய்ஃப் வேலைக்கு போகலாம், உங்க அப்பர் மிடில் கிளாஸ் பிரச்சனை வேறு ஒன்றா இருக்கலாம். நீங்க உங்க பகுதியில் திடீர்னு தண்ணி வர சாக்கடை அடைச்சிக்கிச்சு, ரோடை வந்து ஜாம் பண்ணிட்டாங்க, காரை நிப்பாட்டி விட்டாங்க, பார்க்கிங் இல்லாத இடத்துல இன்னொருத்தர் பார்க் பண்ணி விட்டாரு, ரோடை ஆக்கிரமிச்சுட்டாங்க, உங்க பிரச்சனை வேற. ஆனா நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா அதுல இருந்து பாக்குறீங்க. அதுல இருந்து பார்க்கும்போது திமுக அரசு மட்டும் இல்ல, இந்த ஸ்டாலின் அரசு மட்டும் இல்ல, சோவியத் யூனியனுடைய ஸ்டாலின் அரசில் கூட விமர்சனங்கள் இருக்கும். யாரோட கண்ணோட்டத்திலிருந்து இந்த அரசை பார்க்கிறீங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க எளிய மக்கள் 1000 ரூபாய் பணம் வாங்குறவங்க, கட்டணமில்லா பேருந்தில் தினமும் போய் வேலைக்கு போற பெண்கள், பூ விற்கிற பெண்கள், மீன் விற்கிற பெண்கள், கூலி வேலைக்கு போற ஆண்கள், இவங்க கண்ணோட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி மிக சிறப்பான ஆட்சி. எடப்பாடி பழனிசாமி அவர் கண்ணோட்டத்திலிருந்து பாக்குறாரு. அன்புமணி ராமதாசரோட துணைவியாரு சௌமியா 1000 ரூபாய் ஒரு பணமாங்கிறது அவங்க நிலையிலிருந்து பாக்குறாங்க. 1000 ரூபாய் ஒரு பணமான அந்த அம்மா சொல்றாங்களே, ஒரு 1000 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய தொகை அப்படிங்கிறத நீங்க கீழறங்கி வந்து பாருங்க. வீட்டுல வேலைக்கு வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு வருமானம் இல்லாத போது கூலி வேலை பார்க்குற பையன் இருப்பாப்புல, வீட்டுல வருமானம் இருக்காது, ஹாஸ்பிட்டல் கூட காசு இருக்காது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க திரும்ப வந்து போயிட்டு இங்கேருந்து பஸ் பிடிச்சி ஒரு ஊருக்கு போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு வரணும்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய ப்ராசஸ். போயிட்டு வராங்கன்னா பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும், பஸ்ஸுக்கு கொடுத்து கவர்மெண்ட்ல காசு கிடையாது. பார்த்துட்டு திருப்பி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து விடவிடன்னு ஆயிடுது, மயக்கமா வந்துருது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பிடணும், ஒரு டீ குடிக்கணும்னா கையில 10 காசு இருக்காது, கொடுத்தா பஸ்ஸுக்கு காசு கொடுக்கணும், நீங்க டீ குடிக்க முடியாதுன்னு போது அப்படியே உட்காந்து பஸ் ஸ்டாண்ட் அப்படியே உட்காந்துருந்துட்டு மயக்கத்தோடு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து சேர்றது பெரும்பாடா இருக்கும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, இவர் 1000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறாரு, அந்த கையில காசு இருக்குது, பஸ்ஸுக்கு இவங்க செலவு பண்ண வேண்டியதில்லை, அந்த காசும் இருக்குது. அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போற பெண் போனாங்கன்னா, மருத்துவமனைக்கு போயிட்டு வெளியில வந்தாங்கன்னா அவங்க டீ வடை சாப்பிட்றதுல டிஃபனே சாப்பிட்டு வர முடியும் அவங்களால. அது ரொம்ப முக்கியமானது. நீங்க அந்த துணையிலிருந்து பாருங்க. அப்ப மக்கள், எளிய மக்கள் கிட்ட அவங்களோட வாழ்க்கை தரம் இந்த 4 ஆண்டுகளில் ரொம்ப கூலி வேலை செய்யற குடும்பத்தினோட வாழ்க்கை தரம் அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்திருக்குது. அந்த மக்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்குது பாத்தீங்களா? அங்கதான் ஓட்டர்ஸ், அவங்க தான் ஓட்டர்ஸ். அவங்க வந்து பெரும்பான்மையா என்ன பண்றாங்கன்னா, இதுல வந்து இன்னும் சரியா இந்த திட்டங்கள் அதிக பயனடைகிறது திமுக காரங்க கூட கிடையாது. திமுக கொடுத்தது என்ன போடுறது, என்ன இவ்வளவு சொல்றீங்க, நாங்கெல்லாம் பரம்பரை திமுக, எங்களுக்கு கூட கிடைக்கல, அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்குதுன்னு சொல்றாங்கன்னா, நிறைய இடங்கள்ல அந்த பேச்சு வருதுன்னா, அந்த குடும்பத்துல யாராவது பென்ஷன் வாங்குறவங்களா இருப்பாங்க, முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்களா இருந்தா திமுக குடும்பம் தான் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அண்ணா திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க, பாமகவை சேர்ந்தவங்க, வேற கட்சியா இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் வாங்குறாங்க. இந்த தொகைங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. எளிய மக்கள் மத்தியில் திமுக இந்த 4 வருஷத்துல திமுகவும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்கள். அதை எப்படி வீழ்த்துறதுன்னு தெரியாம தான் இப்படி முட்டி மோதுறாங்க இவங்க.
இப்ப தமிழ்நாடுன்றது திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமான ஃபீல்டா தான் அது இருக்கணும். தேசிய கட்சிகள் இங்க வராத இடமா தமிழ்நாடு இருக்கு. அப்போ அதிமுக பாஜக பக்கம் போகாம நம்ம பாதுகாக்கணும் அப்படின்ற கருத்து எப்படி பாக்குறீங்க?
இது புரியல எனக்கு, இதுன்னு புரியல.
இல்ல, அதிமுகன்ற கட்சி தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது.
சரிங்க, அப்ப தேசிய கட்சினா காங்கிரஸ் திமுக பக்கமும் ஒரு தேசிய கட்சி இருக்குது தானே செய்யுது. அங்க ஒரு தேசிய கட்சி, இது வழக்கமா நடக்கிறது தானே. தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு முன்னால் காங்கிரஸ் என்கிற தேசிய கட்சி மட்டும்தான் இருந்தது, அது மட்டும்தான் இருந்தது. அப்போ இங்க என்ன பண்பாட்டு ரீதியான மொழி உணர்வு, தமிழ் மக்களோட உணர்வு, தமிழ் தேசிய கண்ணோட்டம் இங்க வளர்ந்த போதும் இந்தி திணிப்பெல்லாம் வந்ததுனால தான் காங்கிரஸ் தோத்தது. காங்கிரஸ் சாதாரணமா தோக்கல, மற்ற ஊருக்கெல்லாம் ஒரு சாதாரணமான தலைவர் இருந்திருப்பாங்க. தமிழ்நாட்டின் மிக சிறந்த தலைவராக பெரியாரால் கொண்டாடப்பட்ட காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்போது தான் இங்க காங்கிரஸ் தோத்தது என்பதற்கு காரணம் என்னன்னா, காங்கிரஸோட தேசிய கண்ணோட்டத்தில் அது கொண்டிருந்த தமிழர்கள் மீது கொடுத்த இந்தி திணிப்பு, அது வந்து அதோட பண்பாட்டு ரீதியாக தமிழர்களை புறக்கணித்த கண்ணோட்டம் இருக்கு பாருங்க, மொழிவாரி மாநிலம் பிரித்ததுல இருந்து எல்லா விஷயங்கள்லையும். அப்ப அந்த மொழி உணர்வு, தமிழனை அலட்சியமா பாக்குற கண்ணோட்டம்லாம் இருந்ததுனால தான் திராவிட முன்னேற்ற கழகங்கிறது வந்து செல்வாக்கு பெறுவதா உருவாச்சு. பெருந்தலைவர் காமராஜரே இருந்து காங்கிரஸ் தோத்ததுக்கு காரணம் என்னன்னா, காங்கிரஸோட தமிழ் விரோத போக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்ததுங்கிறது தான் காங்கிரஸ் இன்னைக்கு பாடம் எடுத்து தான் அதுல இருந்து மாறி வந்திருக்குது. பாஜக காங்கிரஸ் அந்த 60கள்லையும் அதுக்கு முன்னால காங்கிரஸ் எப்படி இருந்ததோ அது மாதிரி 5 மடங்கு தமிழ் விரோதத்தோட இன்னைக்கு பாஜக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் காங்கிரஸோட பாஜகவை சிறப்பா நம்ம சொல்றோம். இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காங்கிரஸோட தலைவரா இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் நாம் விரும்புகிற தலைவராகவே மாறிட்டாரு. 60களுக்கு பின்னால் திமுகங்கிற கட்சி எப்படி ஒரு சமூக நீதி கட்சியா இன்னைக்கு இயங்குதோ, அது எப்படி சிறுபான்மை மக்கள், மொழி உணர்வா இருக்கிற மக்களுக்கு, தேசிய மக்களுக்கான பிரச்சனை எப்படி போகுது, இடஒதுக்கீடு எப்படி பார்க்குதோ அது போன்ற ஒரு தலைவர் காலம் வந்து கணிந்து காங்கிரஸ்குள்ள தலைமையிலே வந்திருக்கிறாங்க பாத்தீங்களா, விபி சிங் மாதிரி. இந்த மாற்றத்தை நம்ம விரும்புறோம். அது பாஜக கிட்ட அது இல்லை. பாஜக யாரோட கூட்டு சேர்றாங்க சேரலங்கிறத விட்டுருங்க. அதிமுக அதான் சொல்றேன்னா, அவங்களோட நோக்கம் என்னன்னா திமுகவை வீழ்த்துவதற்கு ஏதாவது பண்ணணும்னு பாக்குறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல, அதிமுகவோட பாஜக சேருவதுன்றது பாஜக அழிக்கிறதுக்கு தான். சாரி.
அது ஏங்க ரொம்ப நாளா அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ நேரத்தில் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னன்னா, திமுகவுக்கு பெரும்பாலும் திமுக மீது பெரிய ஈடுபாடு, திமுக பற்றியான கடுமையான விமர்சனங்கள் உள்ளவங்க அதிமுகன்னு ஒண்ணு இல்லாம போயிடுச்சுன்னா திமுகவோட அபரிதமான வளர்ச்சி விரும்பாதவர்கள் அதிகம் சொல்ற வசனமா இருக்குது இது. இது என்னைக்கு நேரத்தில் ரொம்ப நாளா சொல்றவங்க. அப்படி சொல்றவங்க பாத்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணவங்களா இருப்பாங்க. இப்ப திமுக ஆதரிக்கலாம் அவங்க, ஆனா கடுமையா திமுக விமர்சனம் பண்ணவங்களா இருப்பாங்க, ஜெயலலிதாவை உயர்த்தி பேசுறவங்களா இருப்பாங்க. நம்ம விவாதங்களே நம்ம பேசியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்களா, உத்தரப்பிரதேசம் வந்து தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் மிக மோசமான ஒரு மாநிலமா இருக்குது உத்தரப்பிரதேசம், சங்கீத்தனம் அவள் நிரம்பி வழியுதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த சங்கீத்தனத்துக்கெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாலே உத்தரப்பிரதேசத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு தாங்க. அதை ஜெயலலிதா செஞ்சாங்க. ஜெயலலிதா ஆட்சியில மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆடு கோழி வெட்டக்கூடாது கொண்டு வந்தாங்க, தடா பொடான்னு போட்டு எவ்வளவு பேர் இதெல்லாம் பண்ணாங்க.
இல்ல, அதெல்லாம் அவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டாங்க அவங்களே.
அதெல்லாம் இன்னைக்கு அங்க மதமாற்ற தடை சட்டம் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல கூட வரல. நீங்க தமிழ்நாடு எல்லாத்துலயும் முன்மாதிரி அப்படிலாம் கிடையாது. சங்கீத்தனத்துல தமிழ்நாடு தான் உத்தரப்பிரதேசத்துக்கு முன்மாதிரி. அதை செய்ததே ஜெயலலிதா தான். அப்ப நீங்க அப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அழிஞ்சு போனா வந்துரும் வந்துரும் சொல்வது என்பது திமுக எதிர்ப்பு மனநிலை தான் அதிமுக பாதுகாக்கிற கண்ணோட்டத்துல வருது. அதனால தான் பாஜகவோட கூட்டணி வைத்தா கூட இவங்க யாரும் பாத்தீங்கன்னா எடப்பாடியோ அண்ணா திமுகவையோ சசிகலாவையோ அவரு தினகரனையோ கூட இவங்க விமர்சிக்கிறதே கிடையாது. அதுக்கு இதுக்கு தொடர்படுத்தி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, அதிமுகவே பாஜக தான்றீங்களா?
அதனால அந்த கண்ணோட்டம் தாங்க. அதனால அழிஞ்சு போறதுனால ஏங்க நான் என்ன சொல்றேன், திமுக இதே ஆட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதா எல்லாம் இருக்கும்போது திமுக 2 சீட்டு தாங்க வந்தது.
இல்ல, இப்ப இருமொழி கொள்கையா இருக்கலாம்.
கலைஞர் ஜெயிச்சாரு, பரிதி இளவழகி தான் ஜெயிச்சாங்க, 2 பேர் தான் இருந்தாங்க. இவங்கெல்லாம் அன்னைக்கு பேசுனாங்களா? திமுக அழிந்து விட்டது என்றால் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லாம போயிடும், அப்புறம் திமுக அண்ணா திமுக கை ஓங்கிரும்னு சொல்லவே இல்லையா? அன்னைக்கெல்லாம் அண்ணா திமுக ஜெயலலிதாவை ஆதரிச்சுட்டு தான் இருந்தாங்க. அன்னைக்கு கலைஞரையும் திமுக கடுமையா திட்டிட்டு பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அன்னைக்கு யாரும் சொல்லி ஒரு 2 சீட்டு தாங்க இருந்தது. அன்னைக்கு இன்னைக்கு தான் 60 சீட்டு இருக்கு, அன்னைக்கு 2 சீட்டு இருந்து திமுக இதோட முடிஞ்சு போச்சுன்னு எல்லாரும் பேசும் போது அன்னைக்கு இவங்கெல்லாம் சொன்னாங்களா திமுக விட்டுறக்கூடாது, திமுக அடையாளம் வேணும்னு சொன்னாங்களா? இன்னும் சொல்ல போனா மொழி உணர்வு, அரசியல் உணர்வு, சமூக நீதி அறிவு எல்லா விஷயத்திலும் திமுக தான் கை வாங்கியிருக்கு. அண்ணா திமுக எதுவுமே கிடையாது. அதெல்லாம் இருக்கிற திமுக 2 சீட்டு இருக்கும்போது அன்னைக்கு திமுக முடிஞ்சு போச்சுன்னா அவ்வளவுதாங்கிற மாதிரி கருத்து யாருமே சொல்லல. இன்னைக்கு அண்ணா திமுக 60 சீட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க பாஜகவின் முகமாவே செயல்பட்டது கூட அண்ணா திமுக அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்வதின் உள்ளுணர்வு என்னன்னா, திமுக காலம் பூரா அப்படியே அரசியல்ல இருந்துருமோங்கிற இவங்களோட பதட்டம் அதில் வினையாற்றுறதா பாக்குறேன்.
தமிழ்நாட்டில் 2026 என்டிஏ ஆட்சி அமையும், அதாவது கூட்டணி ஆட்சி இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் தொடர்ந்து கருத்து சொல்றாங்க.
அது பெரிய விமர்சனங்களை எழுப்புது. அதிமுக வந்து பாஜகவுக்கு அடிமையாயிட்டாங்களா அப்படின்லாம். இப்ப நயினார் சொல்றாரு, 2026 முக்கியம் இல்ல, 2029 தான் முக்கியம். மோடியை திரும்ப பிரதமராக்குறது தான் முக்கியமே தவிர இங்க என்டிஏ ஆட்சி வருது வரல வந்தாலும் அந்த
நீ 2029 நயினார் நாகேந்திரன் தலைவராக இருந்தால் 2035 தான் முக்கியம் இல்லை, அதுக்கப்புறம் முக்கியம்னு சொல்லுவாருங்கிறது எவ்வளோ நாளாலும் தான் அதான்.
எம்பிக்களை அனுப்புறதா முக்கியம் அப்படின்னு சொன்ன.
அது எதுவாக இருந்தாலும் இது போன மாதங்கிறதுக்கும் இது அடுத்த மாதங்கிற வசனம் தான். அது அவங்களுக்கு ஆன செல்வாக்கு இங்கே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி எங்களை அவ்வளோ செல்வாக்கு வந்துருச்சு, நாங்கள் தான் அடிச்சு திமுகவோட தீய சக்தி அதுக்கு ஒன்றுமே இல்லை, ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துருச்சு, இங்கே செல்வாக்குல நாங்கள் தான்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ளார என்னன்னா அதெல்லாம் எப்படி தெரியுங்களா இவங்க பேசுறது, எடப்பாடி இவங்கெல்லாம் பேசுறது தெரியுமா? இந்த காட்டுக்குள்ள ஒருத்தர் ராத்திரில தனியாக போனான்னு வச்சுங்களேன், அவனுக்கு பேய் கொடுத்து பயம் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்னா அவன் தைரியத்துக்கு ஒரு பாட்டு பாடிப்பான். அவனே ஒரு பாட்டு பாடிக்கிட்டு நான் ஒரு தைரியசாலி மாதிரி ஏதோ ஒரு பாட்டை பாடிக்கிட்டு போவான் பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இவங்கெல்லாம் பேசுறது இல்லை. இவங்க பேசுற இந்த திமுக எதிராகவும் எங்களுக்கு செல்வாக்கு வந்துச்சுங்கிற டைலாக்னும், காட்டுக்குள்ளார ஒருத்தன் சுடுகாடு பக்கம் போகும்போது ரொம்ப பயந்தாங்கோலியா இருக்கிறவன் தன்னோட தைரியத்துக்காக ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு போவான் பார்த்தீங்களா? அது மாதிரி பாட்டு தான் நம்ம கதை முடிய போகுதுங்கிறது எங்களுக்கு தெரியுது. அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பில்டப்புக்கு இவங்க திரும்பி திரும்பி பாடுறாங்க. அதனால தான் இவங்க பாருங்க, இவங்க இவ்வளவு தூரம் பேசினாலும் இப்போ நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு ஏதோ பேசி வீடியோ ஒன்று பார்த்தேன், நீங்க தான் எனக்கு காமிச்சிருந்தீங்க அந்த வீடியோவை. அதுல என்ன பேசியிருக்காரு பாருங்க, அந்த கட்சிக்குள்ளார மக்கள் மத்திய செல்வாக்கு விட்டுருங்க, நயினார் நாகேந்திரன் நம்ம ஆளுங்களுக்கு போன் பண்ணா வணக்கம் கூட சொல்ல மாட்டேங்கிறாரு அவங்க கட்சிக்குள்ளார. அதுக்கப்புறம் வந்து நயினார் பேசுறேன்னு சொன்னா யார் நயினார் பேசுறியான்னு கேட்குறாங்கன்னு கட்சியோட மாநில தலைவருக்கு கட்சியில் இருக்கிற கிளை செயலாளர்கள் கிளை செயலாளருக்கு ஆளே இல்லை. ஒரு கிளை செயலாளருக்கு போன் பண்ணா நான் கிளை செயலாளர்லாம் கிடையாது, கிடையாது என் பையன் என் பேரை கொடுத்து வச்சிருப்பான்னு அவர் சொல்றாருன்னு அவரே சொல்றாரு. இதுதான் இவங்க லட்சணம். இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு திமுக முடிஞ்சு போச்சு, ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துருச்சுன்னு இவங்களுக்கு வாந்தி பேதி வரும் தப்பா சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது இவங்களுக்கு பயத்துல பேதி ஆகுதுங்கிறது தான் உண்மை. அதை இவங்க மடை மாற்றத்துக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையில் நான் சொன்ன மாதிரி அது அதிமுக இன்னைக்கு இப்ப எடப்பாடி பயணம் இருக்குல்ல, எடப்பாடி பயணங்கிறதுனா நடுராத்திரில சுடுகாட்டுல போற ஒருத்தன் தன் தைரியத்துக்காக பாட்டு பாடிட்டு போவாங்க இல்ல, அது மாதிரி நம்ம தோத்து போயிடுவோமோ என்ன பண்றது, ஸ்டாலினுக்கு செல்வாக்கு உயருது, இருக்க இருக்க போய்கிட்டே இருக்குது மேல, வேற வழி இல்லை, எதையாவது பண்ணி நம்ம வண்டி ஓட்டணுங்கிறதுக்காக வண்டியை இப்ப தயார் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. இதுக்கு ஒரு தீம் மியூசிக் தான் டான் டன் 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 டான் ஒரு தீம் மியூசிக் போட்டு தான் இவங்களை அனுப்புறோம். பின்னாலேயே பேச்சு பண்ண வண்டியை தள்ளிக்கிட்டு ஒருத்தன் போக போறான். மொத்தமா அண்ணா திமுக பழைய இதுக்கு பேச்சு மனைக்கு வண்டியை போட்டு அந்த வண்டியோட பழனிசாமி போட்டு இந்த 2026 தேர்தலில் பேச்சு பணத்தை 2 கொடுக்க போறாங்க. அதை வாங்கி சப்பிக்கிட்டு உட்கார வேண்டியதுதான் இவங்க.
அடுத்து தமிழக வெற்றி கழகம் அவரும் ஒரு பயணத்தை அறிவிச்சிருக்கிறாரு.
அடுத்த பேச்ச மலம், அடுத்த பேச்ச மலம். அதாவது அந்த கட்சியில வந்து அவர் பேர் என்ன, ஒரு பொதுச் செயலர் பொதுச் செயலாளர்.
ஆதவ் அர்ஜுனா. புஸ்ஸி ஆனந்த்.
நீங்க அறிவாளிகளுக்கு பஞ்சம் கிடையாது கட்சியில வரிசையா சொல்றீங்க. அது அந்த இவர் புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த்
புஸ்ஸி ஆனந்த் போய் பொதுச் செயலாளர், அவருக்கு ஒன்றும் பேச தெரியல, ஒன்றும் விவரம் தெரியல, அரசியல் அறிவு இல்லை, ஒன்றுமே அவருக்கு அவர் ஞானமே இல்லையாங்க, அவரை போய் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னாங்கல்ல. நமக்கு அது பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமாவே அதிமுகல எடப்பாடி பழனிசாமிங்கிற பேர்ல ஒரு புஸ்ஸி ஆனந்த் அங்க இருக்கிறாரு, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா உண்மையான புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா யார் தெரியுங்களா? உண்மையான புஸ்ஸி ஆனந்த் தாவேகால விஜய் தான் உண்மையான புஸ்ஸி ஆனந்த். உண்மையான புஸ்ஸி ஆனந்த். அதை கடைசியா பேசுற பேச்சுல அவர் வந்து பரந்தூர்ல விமான நிலையம் வேணாங்கிறதுல ஒரு நேர்மை இருக்கு. அல்லது வந்து அந்த மக்கள் அங்க போராடுற மக்களின் சார்பாக பேசுகிறார், அது அவரோட கருத்து இல்லை, அந்த போராட்ட மக்களின் நியாயமா இருக்குதுன்னு கூட அதை எடுத்துக்கலாம். பதிலுக்கு நீங்க மெரினா பீச்சில் வந்து வந்து ஃப்ளைட்டை வைங்கன்னு அவர் சொல்றாருன்னா என்ன புரிதல்ல சொல்றாரு? உங்களை விடவும் என்ன விடவும் அதிகமாக ஃப்ளைட்ல போனவர் அவர். அந்த பக்கம் தான் வந்து இறங்கியிருப்பாரு. கடல்ல விழுந்து கடற்கல்ல அங்க எப்படி இறங்க முடியும், எப்படி போகும், எவனோ எழுதி கொடுத்து சொல்றாரு, அவரா சொன்னாரு, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் யாருக்குமே இது வரைக்கும் விமானத்தில் போகாதவங்களுக்கு கூட, விமான நிலையம் போய் பார்க்காதவங்களுக்கு கூட மெரினா பீச்சில் வந்து விமான நிலையம் வைக்க முடியாதுங்கிறது ரொம்ப சாதாரணமா தெரியும்ல. இது மாதிரி பாத்தீங்கன்னா அப்ப அந்த கட்சி நீங்க தாவேக்கேன்னு ஆரம்பிக்கும் போதே சொல்றேன்னா அங்க பூரா புஸ்ஸி ஆனந்த் தான். இங்க இருந்து ஒருத்தர் போனார்ல, இன்னொரு புஸ்ஸி ஆனந்த், நீங்க சொன்னீங்களா அர்ஜுனான்னு ஒருத்தர், அந்த புஸ்ஸி ஆனந்த். இவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்துங்களுக்கு எல்லாம் ஒரு தலைவர் யாருன்னா அவர் ஒரு புஸ்ஸி ஆனந்த்.
வெற்றிகரமா ஒரு மாநாடு நடத்தி முடிச்சிட்டாங்க.
என்ன மாநாடு?
இல்ல அவங்க தவெக மாநாடு
ஆமாங்க, மாநாடு கூட்டம் வர்றது, மாநாடு நடத்துறதுங்கிறது யார் வேணுமாலும் நடத்தலாங்க, எந்த கட்சியும் மாநாடு நடத்தலாம்.
1 கோடி பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் அது 2 கோடியா மாத்துறதுக்கு
நீங்க விஜய் கட்சியா இல்லாம அவர் வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு வரேன், இந்த மாதிரி 13ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு நான் ஒரு இடத்துக்கு வரேன் விழுப்புரம் பக்கம், நீங்க எல்லாம் வந்திருக்குன்னு 10 நாளைக்கு முன்னால சொல்ல இந்த கூட்டம் வந்திருக்கோம். கட்சின்னு இல்லை, விஜய் ஷூட்டிங் நடக்குது, நம்மளாம் அங்கே சந்திக்கலாம்னு சொன்னா வந்திருக்கோம். நான் மதுரைக்கு போறேன், நீங்க விமான நிலையத்துக்குள்ள வராதீங்கன்னு சொன்னார்ல, வந்தாங்களா இல்லையா? சொல்லிட்டு தானே போனாரு, ஏன் வந்தாங்க? அது மாதிரி தான் அது. நீங்க அதை வந்து அரசியலோட முடிச்சு போடக்கூடாது. ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற இப்போ அஜித் வர்றாருன்னா இன்னொரு கூட்டம் வரும். இப்போ இவர் இப்போ அரசியலும் சினிமாவும் சேர்ந்து புழங்குறதுனால அந்த பசங்க இளைஞர்கள் மத்தியில் ஆர்வம், அவர் மேல பிரியம் உள்ளவன் வரும். அவன்லாம் வந்து விஜய் ரசிகரா இருக்கிறவன் வந்து அவனோட சார்பா நான் இருக்கிறேன். அவன்லாம் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாமே வந்து ஆற்றலுக்கு சின்ன இளைஞர்கள் அவங்க. அவங்கெல்லாம் வந்து தன்னோட எல்லாம் கூலி தொழிலாளர், அதிகமான கூலி தொழிலாளர் இருக்கிறாங்க, சின்ன சின்ன வேலைகளுக்கு போறவங்க. அந்த பசங்க சம்பாதிக்கிற காசை குடும்பத்துக்கு கூட செலவு பண்ணாம 1000 2000ன்னு இவர் படம் பார்க்கறதுக்கு செலவு பண்றாங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது
இல்ல அவங்களாம் ஓட்டு போடுவாங்கல்ல அவருக்கு.
ஓட்டு போடுறாங்கிறது ரெண்டாவதுங்க, அவங்களை எப்படி யூஸ் பண்றாருங்கிறது நான் சொல்றேன். அப்படி சினிமாவா எடுக்கும் போது கூட தன் ரசிகர்கள் நலன் கருது அவருக்கு நடந்துக்கலன்னு சொல்றேன்.
இவ்வளோ காசு நீ ஏன்பா செலவு பண்ற? கூலி தொழிலாளர் இருக்கிற உன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உன் பொண்டாட்டி தாலியெல்லாம் அடகு வச்சு நீ எனக்கு கட் அவுட் வைக்கணுமா? அதெல்லாம் வேண்டாம். எல்லா படத்தை விடவும் மற்ற படம்லாம் வந்து 100, 150 ரூபா, 200 ரூபா விற்கிதுன்னா என் படம் 50 ரூபாய்க்கு தான் விற்குன்னு சொல்ல, அதே விலைக்கு கூட கொடுக்கல. ஸ்பெஷல் ஷோ போட்டு அந்த பரிதாபத்துக்குரிய இளைஞர்கள் மத்தியில 1000 2000 வாங்கினவர் தான் அவரு. அப்ப இவங்க கிட்ட அந்த மாதிரியான மக்கள் தன் ரசிகர் நலன் சார்ந்தே அவங்ககிட்ட கண்ணோட்டம் இல்லாத போது சம்மந்தம் இல்லாத மக்கள் மீது அவங்க பிரியமா இருப்பாங்கன்னு சொல்றதுக்கே வாய்ப்பு இல்லை.
அடுத்து சீமான் இருக்காரு.
ஏங்க விளங்காத கிளையா இருக்கு தொடர்ந்து. அங்க ஆரம்பிச்சு நம்ம வாகனத்துல ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் வந்து இப்ப இன்னொரு விளங்காது இங்க வந்து நிக்கிறீங்க.
இல்ல அவரு
இருக்காரு அவரு? எங்க இருக்காரு? எங்கெங்க இருக்காரு?
இல்ல கல் உண்ணும் போராட்டம், ஆடு மாடு மாநாடு.
என்னங்க பண்றாரு? ஏங்க இந்த மாநாடு முருகன் மாநாடு நடந்தது அதே மதுரையில. மதுரைக்கு வந்த சோதனைன்னு திருவிளையாடல்ல வரும் பாருங்க. இந்த மதுரையை போட்டு எங்க இப்படி பாடாப்படுத்துறீங்க? வேற ஊர்ல எங்கேயாவது வைக்க கூடாதா? இவங்க முருகன் மாநாடு நடத்தி அதை ஒரு இம்சை பண்ணாங்க, இவர் ஆடு மாடு மாநாடு நடத்துறேங்கிறதுன்னு மதுரை மக்களை பார்த்தா உங்களுக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு பிக்சரை போறாங்க ஒரு மதுரைக்காரங்க, இவனை பார்த்துங்க என்ன கோமாளித்தானே. இவங்க வந்து முருகன் மாநாடு நடத்தி எவ்வளவு சின்னாதானப்படுத்துறாங்க, என்ன அரசியல் எவ்வளவு மோசமா நடந்தது. நீ முருகன் முருகன் நான் தான் ஒரிஜினல் முருகன், முருகன் தான் நம்ம தமிழ் கடவுள், நம்ம தமிழ் அடையாளம்னு சொல்லிக்கிட்டு இருந்தல. ஒரு முருகன் அதை பத்தி உன் கருத்து என்ன? ஏன் ஓடி ஒளிகிற? இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கிய நீ? உனக்கு எதை பத்தி பேச யோசியம் இருக்குது? இப்ப மாடு ஆடு மாடு எடுத்திருக்கு, சம்பந்தம் இல்லாம விஷயத்தை பேசுறது. நீ முருகன் மாநாடை பத்தி உன் கருத்து சொல்லு. முருகன் மாநாடு பாஜக நடத்திய முருகன் மாநாடு சரியானது, அங்க அண்ணாவும் பெரியாரையும் பத்தி போட்ட வீடியோ வந்து மிக சிறப்பானது சொல்லு, அதையாவது சொல்லு. அதை கூட நீங்க சொல்ல முடியல. குறைந்தபட்ச நேர்மை இல்லை, குறைந்தபட்ச தைரியம் கூட அவங்ககிட்ட கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, சுடுகாட்டுக்குள்ள போகும்போது தனியா பாட்டு பாடிட்டு போனாங்க தன் தைரியத்துக்கு. அது மாதிரி ஆளுக்கு தான் பூரா அவங்க எல்லாம். சீமானோட பில்டப்பு தைரியம் எல்லாம் பயந்தாங்கொழிங்க அவங்க. ஒரு பொது விஷயத்தில் கருத்து சொன்னா நமக்கு வந்து எதிராக மாறிடும், நமக்கு பிரச்சனை ஆயிடும்னா அந்த கருத்தை சொல்ல மாட்டாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஆளு தான் இவங்க. இவங்க எல்லாம் சுடுகாட்டுல தம் பயத்துக்கு பாட்டு பாடிக்கிட்டு போற ஒரு பயந்தாங்கொழிக்குள்ள தான் இவங்க எல்லாமே கட்சி நடத்துறவங்க.
இல்ல இப்ப தேர்தலுக்கு இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கு. இப்பவே முடிவுக்கு வந்துடுறீங்களா?
இல்லைங்க, இவங்ககிட்ட எதுவும் கிடையாதுங்கிற. தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் யாருக்கு எதிராக பேசணும்னா இந்திய தேசத்துக்கு எதிராக பேசணும். இந்திய தேசத்துக்கு எதிராக பேசுறது தான் தமிழ் தேசியம். அதுக்கப்புறம் தான் நீ மற்றதெல்லாம் பேசணும். இந்திய தேசத்துக்கு எதிராக பேச மாட்டாங்க. ஏன்னா இப்போ உள்ள வச்சு நொங்கி எடுத்துருவாங்க, ஜாமீன் கிடைக்காதுன்னு தெரியும். அப்ப என்ன பண்றதுன்னா சேஃபா நம்ம தமிழ் தேசியத்தை வந்து எப்படி சேஃபா பேசணும்னா, திமுக திராவிடம்னு பேசுனீங்கன்னா உங்களுக்கு சட்ட ரீதியா எந்த சிக்கலுமே கிடையாது. உங்க பில்டப் நீங்க பேசிக்கலாம். திராவிடம்னே ஒண்ணு இல்லைன்றல்ல, என்ன விளக்கு என்ன அதை பேசுற? நீ இந்திய தேசியத்தை பேசுவதற்கு பயந்து கொண்டுதான் நீ என்ன பண்ற, திராவிடத்துக்கு எதிராக பேசுறது, திராவிட சீரழிச்சதுன்னு சொல்றதெல்லாம் எதுக்குன்னா சட்ட ரீதியா எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு சட்ட ரீதியா திராவிடத்தை திட்டி பேசுவது, நீங்க தேசியத்தை திட்டி பேசும்போது தான் நீங்க பிரச்சனையை சந்திக்கணும். நீ தமிழ் தேசியவாதியா இருந்தா தமிழ் தேசியத்தை இந்திய தேசியம் தான் தமிழ்நாட்டை வச்சிருக்குது. அப்ப நீ தனி தமிழ்நாடு தமிழனுக்கு உரிமைன்னு சொன்னா நீ ஆட்டோமேட்டிக்கா தேசியம் குறித்து தான் பேசணும். நீ தேசியம் இந்திய தேசியம் குறித்து பேசாமல் நீ திராவிடம் குறித்து பேசுறதுங்கிறது நீ பச்சை பயந்தாங்கோழி என்பதும் நீ ஒரு பிழைப்புவாதி என்பது தான். சீமான் மட்டும் சொல்லல, சீமானை போல் தமிழ் தேசியம் பேசுகிற திராவிட எதிர்ப்பு மட்டும் பேசுகிற இந்த பிழைப்புவாதிகளோட பயம்தான். நான் திருப்பவும் சொல்றேன், சுடுகாட்டுக்குள்ளார பாட்டு பாடிக்கிட்டு பயந்துகிட்டு போறான் பாத்தீங்களா, அவனோட கோழைகள் இவங்க. அதனாலதான் இவங்க ஒரு வார்த்தை கூட தமிழ் தேசியத்துக்கு எது எதிராக இருக்கிறது, தமிழ் தேசியத்துக்கு எது தோதானதுங்கிற அரசியலுக்குள்ள இவங்க பேசுறதே கிடையாது. இவங்களோட விஷயங்கிட்ட தமிழ் தேசியத்தின் கூறு ஒண்ணுமே கிடையாது, பிழைப்புவாத கூறு இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, யாரை திட்டுனா எதிர்ப்பு இல்லாம இருக்கும், அதை திட்டுறது. ஏன் இந்திய தேசியத்துக்கு பெருசா பேசுவாங்க, ஆனா இந்திய தேசியத்தை ஆதரித்த ஒரு பெரும்பான்மை ஜாதி சமூக தலைவரை பத்தி பொதுமே பேச மாட்டாங்க. அவர் காலமுறை இந்திய தேசியத்தை ஆதரிச்சிருப்பாரு. பேசுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஜாதிக்காரர் வாயை உடைப்பாங்க. அப்ப பெரும்பான்மை சாதியாக நீ கொண்டாடுகிற சாதியில இருக்கிற அந்த தலைவர்கள் இந்திய தேசத்துக்காக இருந்தவங்க. அவங்க இந்திய தேசத்தை கட்டமைச்சாங்க, தமிழ் தேசத்துக்கு எதிராக கட்டமைச்சாங்க. அது குறித்து உன்னால பேச முடியாது. இந்திய தேசத்துக்கு பேசினாலும் ஜெயிலுக்கு போயிடுவேன். இந்திய தேசத்தை ஆதரிச்சு பேசின தலைவர்கள் நீ மறைமுக விமர்சனம் பண்ணா கூட உன்னை நடமாட விட மாட்டாங்க, கையை காலை உடைச்சிருவாங்க. அப்ப எது சேஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியத்தின் பேரிலும் தமிழ் தேசிய அரசியலும் மொழி உணர்வுக்காகவும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திய பெரியாருக்கு எதிராக பேசுறது. ஏன் பேசுறதுன்னா, பெரியார் பத்தி பேசுனா சேஃப், பிரச்சனை இல்லை, சட்ட ரீதியா பிரச்சனை கிடையாது, எந்த ஜாதிக்காரனும் வாயை உடைக்க மாட்டாங்கிறதுனால இந்த மாதிரி பயந்தாங்கொழி பயல்கள் தான் தமிழ் தேசியம் பேசுற பயல்கள் இருக்கிற இவங்ககிட்ட குறைந்த குற்றம் நேர்மையோடு கிடையாது. அவங்கள பத்தி ஏன் ஏன்ட்ட கேட்குறீங்க தேவையில்லாம?